வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சேர்க்கை அப்படிங்கிறது சேட்டையோட சம்பந்தப்பட்டது. சில பேருக்கு சேர்க்கை அது பொறுத்து சேட்டை அதிகமாக இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். அதனால் வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், இந்த சிற்றினம் சேராமைன்னு சொல்றீங்களே அப்படின்னா என்ன? சிறிய இனம்னா என்ன, சிற்றினம்னா என்ன அப்படின்னு கேட்டார். அதுக்கு வள்ளுவர் சொன்னாரு, யாரோட சேர்ந்தா உங்களுக்கு புத்தி நல்லபடி வேலை செய்யுதோ அது பேரினம். யாரோட சேரும்போது புத்தி கீழே வேலை செய்யுதோ அது சிற்றினம். சிற்றினம் அஞ்சும் பெருமை, சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். அப்படின்னா பெரியவங்க, நல்லவங்க, உயர்ந்தவங்க சிற்றினத்தை பார்த்து, அதாவது சிறுமையான குணம் அதை பார்த்து பயப்படுவாங்க, ஒதுக்கிடுவாங்க, ஒதுங்கிடுவாங்க. அதுதான் நல்லது. பேருந்துல போறோம், ஒருத்தர் தள்ளி நில்லு அப்படிங்கிறதுக்காக சண்டைக்கு வரார். பதிலுக்கு நம்ம சண்டை போடலாமா? கொஞ்ச நேரத்தில் போய் இறங்க போகிறோம். இதில் என்ன இப்போ? பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பேருந்தில் ஒரு அரை மணி நேர பயணத்திற்காக அதில் இருக்கை கிடைக்குது கிடைக்கல, அதுக்காக சண்டை போட்டு யாராவது நிம்மதியை கெடுத்துக்குவாங்களா? அப்படி ரொம்பவும் சண்டை போட்டாங்கன்னா தேவையில்லாமல் ஒரு அற்ப விஷயத்திற்காக அற்ப விஷயத்திற்காக பெரிய பிரச்சனையை உண்டாக்குறவங்க தான் சிற்றினம். சிற்றினம் அஞ்சும் பெருமை. பெரியவங்க நீங்கிறத எதை வச்சு அளக்கிறது? சின்ன விஷயத்துக்காக சண்டை போடக்கூடாது. நம்மளே பார்க்குறோமே, லேசாக மோதிடுவாங்க எதுக்கால நடந்து போகிறப்போ. அதுக்கு ஏன் பார்த்து போக முடியாத, கண்ணு பின்னாடியா இருக்குது.
பெருமை பேரினமுடையவர்கள், பெருந்த நல்ல பண்புடையவர்கள் என்ன பண்ணுவாங்க? மன்னிச்சிருங்க, தெரியாம பட்டுட்டேன். இதே சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். உங்களுக்கும் சின்ன புத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி புத்தி உடையவங்களை நீங்க வந்து தோழர்களாக நினைப்பீங்க. ஆனா அதனோட விளைவு என்னவா இருக்கும்? ஆபத்தாதானே முடியும். பாப்பா கார் எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சு பேரா சேர்ந்து ஊட்டிக்கு போலாமா? பெற்றோருக்கு தெரியாம இப்படி ஒருத்தர் கூப்பிடுறார். இவர் நல்லவரா கெட்டவரா? நிச்சயமா கெட்டவர் தான். பெற்றோருக்கு தெரியாம என்னங்க பயணம், அதுவும் தூரத்தில் இருக்கிற ஊட்டிக்கு. ஊட்டி ஊட்டி வளர்த்த பெற்றோருக்கு தெரியாமல் ஊட்டி போனால் அது மாட்டி விடுமா விடாதா? நீங்களே சொல்லுங்க. யாராவது காட்டி கொடுக்க மாட்டாங்களா? சரி, காட்டி கொடுக்கல ஊட்டி போகிறத. ஆனால் இப்படி போய் எத்தனை பேர், அதுவும் இளமை நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு காற்றை விட வேகமாக போவது, யாரையும் உந்த விடக்கூடாது சாலையில், தலை குப்புற கார் கவிழ்ந்து வாழ்க்கையே கவிழ்ந்து. படிக்கிறோமா இல்லையா செய்தித்தாளில்? இதெல்லாம் சிற்றினம். சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்து விடும். ஒரு தடவை, ம் ஒரே ஒரு தடவை சுற்றமாய் சூழ்ந்து விடும். ஆமாம், கூட்டம் கூடுவது உருவாக்குவது, கும்பல் கூடுவது அழிப்பது. எனவே கூட்டமாக கூடலாம், தப்பில்லை. நல்லவங்களோட சேரணும். சிற்றினத்தோட சேர்ந்தீங்கன்னா இப்படித்தான். இப்போ பாருங்க, ராமனோட சேர்ந்தார் ஆஞ்சநேயர், இந்தியா முழுக்க கோயில்கள். ராமனோடு சேர்ந்தான் விபீஷணன், பாராட்டுக்கள். இதே ராவணனோடு இருந்தவர்கள் இந்திரஜித்தன் வீணாக போனார். இந்திரனையே வெற்றி பெற்றவன், ஜித்தன்னா வெற்றி பெற்றவன் அர்த்தம். இந்திரனையே வென்றவன், ஆஞ்சநேயரையே பிரம்மாஸ்திரத்தினாலே கட்டுட்ட வைத்தவன். ஆனால் வீணாய் போனானே. ஏன்? சேர்றவங்க நல்லவங்களா இருக்கணும், உயர்ந்தவங்களா இருக்கணும். அதுதான் சிற்றினம் சேராமை. அப்படி சேர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒன்றை யோசிக்கணும், நம்ம யார் கூட சேர்றோமோ இளைய தலைமுறை குறிப்பாக அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்கங்கிறத பார்க்கணும். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் சாவுகாசம் துணியை கிழிக்கும்னு. அந்த மாதிரி கெட்டவங்களுடைய சிறு புத்தி உடையவங்களுடைய உறவு நம்ம அழிச்சிரும். நமக்கு நாலு பேர் வேணும், நாம் மறுக்கலை. நாலு பேருங்கிறது எதுக்காக? ஒரு நட்பு, ஒரு உறவு, ஒரு கஷ்டத்துக்கு உதவி செய்கிறவங்க. ஆனால் அது உயர்ந்த இனமா சிற்றினமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
கிளியை வளர்த்தெடுத்தா கேள்வி அது கேட்காது, புளியை வளர்த்தெடுத்தா பாசம்னு பார்க்காது அப்படிம்பார் கவிஞர் மேத்தா. அந்த மாதிரி கடைசியில் என்னவா மாறிடும்? சிற்றினம் அஞ்சும் பெருமை. நீங்க பயப்படணும், பயப்பட வேண்டியதுக்கு பயப்படணும். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு பயமே கிடையாது. அது ரொம்ப தப்பு. பெரிய பெரியவங்கெல்லாம் பெரிய மனதுடையவர்கள், நல்ல புத்தியுடையவர்கள், கூர்மையான அறிவுடையவர்கள் சிற்றினத்துக்கு சிறு மதி படைத்தவர்களுக்கு பயப்படுவார்கள். ஏன்னா அவங்களுக்கு இது கூடாது, இது தப்பு, இது சரி அப்படிங்கிற எல்லைகள் கிடையாது. எதை வேணா செய்யலாம்னு நினைக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட வந்து நம்ம பயப்படணுமா இல்லையா? கண்டிப்பா. பிரேக் இல்லாத வண்டியை பார்த்தா பயந்து தானே போகணும். கையில் கத்தியை வச்சிருந்தான்னா அவனுக்கு குத்த தெரியுமோ இல்லையோ, பயந்து தான் ஆகணும். கையில் துப்பாக்கி வச்சிருந்தான்னா அவன் து சுடுறதுக்கு தெரியுமோ, பயிற்சி எடுத்திருக்கானோ இல்லையோ, பயந்து தான் ஆகணும். அந்த மாதிரி தான். எனவே தான் சிற்றினம் அஞ்சும் பெருமை. எனவே இன்னைக்கு நீங்கள் இளைய தலைமுறை என்ன யோசிக்கிறீங்க? உங்கள் நண்பர்கள்லாம் யார், உங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் யார், நீங்கள் அடிக்கடி பேசுகிறவங்க யார், அவங்க உங்களை எதை நோக்கி செலுத்துகிறாங்க, எதை நோக்கி இழுக்கிறாங்க, எதை நோக்கி உங்களை வர வைக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அவங்க எது நல்லது எது கெட்டது அது உங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த இளைய வயசில், இளைய பருவத்தில் எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் தப்பு. ஆம், ஊர் சுத்த பிடிக்குது, வம்பு பேச பிடிக்குது, பேருந்தில் ரகலை பண்ணுறதுக்கு பிடிக்குது, இதெல்லாம் தப்பு. எதெல்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் நல்லது. படிக்க பிடிக்குதா? இல்லை. நூலகம் போக பிடிக்குதா? இல்லை. அம்மா அப்பாவுக்கு உதவி செய்ய பிடிக்குதா? இல்லை. சமையலில் உதவி செய்யலாம், துணி துவைக்கிறதுல உதவி செய்யலாம், இல்லை. அப்போ எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் நல்லது. எனவே தான் சிற்றினம் அஞ்சும் பெருமை, சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரத்திலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.